இதுதான் விமர்சனமோ? எனக்கு ரொம்ப பார்த்த உடனேயே அப்படியே விஜயை விமர்சித்தார் எடப்பாடி அப்படின்னோன்னா, பா பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு போல அப்படின்னு அந்த ப்ரெஸ் மீட்டை போய் பார்த்தா இதுக்கு பேர் தான் விமர்சனமா? முதல்ல விமர்சனம்னா என்ன? விமர்சனம் என்பது உண்மையிலேயே ஒரு பொது வாழ்க்கையில் அவங்க அந்த பொது வாழ்க்கையில் அவங்க இப்போ நிறைய விதமான அயோக்கியத்தனங்களையும் அட்டுழியங்களையும் கொலைகளையும் கொள்ளைகளையும் பண்ணியிருக்கணும். இதற்கு பெயர் தான் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விமர்சனம். தனிப்பட்ட விமர்சனம் என்பது யார் யார் மீது வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி ஒரு விமர்சனம், அது யார் யாரை வேணாலும் எப்போ வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். அதுதான் தனிப்பட்ட ஒரு விமர்சனம். இப்போ விஜயை விமர்சனம் செய்வதற்கு எடப்பாடிக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? அதுதான் நான் இங்கே எழுப்பப்படக்கூடிய கேள்வி. விஜயை விமர்சனம் செய்வதற்கு எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய தகுதி என்ன? கரூரில் அவர் எல்லாரையும், கரூரில் நாற்பத்தி ஓரு குடும்பங்கள் மரணம் அடைஞ்சு போச்சு. அந்த நேரம் பார்த்து ஓடு ஓடுன்னு ஓடிட்டார். எங்கே ஓடினார்? மக்களோடு நிற்காம அவர் அங்கேருந்து வீட்டுக்கு பயந்து ஓடி போயிட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அதிமுகவில் வேட்டி கட்டின ஆம்பளைங்கள்லாம் சொல்கிறீங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி இந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு தூத்து தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தபோது இந்த எடப்பாடி பழனிசாமி நான் இந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூட்டை நானே செய்திகளை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரா இல்லையா? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தபோது அந்த பதினோரு பேருக்கு மேலே சுட்டு கொல்லப்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி நேராக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் ஆறுதல் சொல்லி டீ காப்பி பண்ணெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாரா எடப்பாடி பழனிசாமி? என்னங்க சொன்னார்? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நானே செய்தியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சொன்னாரா சொல்லலையா? அப்போ ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தாமல் காவல்துறை, ஏஆர்எஸ், அந்த துறை, இந்த துறை, இராணுவத்துறை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து சுட்டு தள்ளுவாங்களா மக்களை? அப்போ நூறு நாட்களாக நடந்த போராட்டம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் நடந்துச்சா? அப்போ யாருங்க இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டின் போது? அப்போது எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த போது நேராக உள்ளே ஓடி போய் எல்லார் வீட்டுக்கும் டீ காப்பி பண்ணெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாரையும் கட்டி பிடிச்சி அழுது நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆறுதல் சொல்லிட்டு வந்தாப்புல. அப்படி தானே? இதை சொல்லணும், இதை நம்ம சொல்லணும். இதை ஒரு மானமுள்ள ஒரு பத்திரிகைக்காரன் இப்படி ஒரு கேள்வியை கேளு, இப்படி ஒரு கேள்வியை கேளு. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நிறுவனங்கள், பத்திரிகைக்காரன் இது மாதிரி ஒரு கேள்வியை கேளு. ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பியா? நீங்க தாயா நீங்க தாயா ஜனநாயகம். ஆனால் நீங்களாம் என்ன பண்றீங்க? நீங்கள் எல்லாருமே ஒருதலை பட்சமாக இவங்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு செயல்பட்டு இருக்கிறீங்க. Vijay vijay வந்து விளையும் பயிர் முளையிலேயே இவருக்கு தெரியுதான். யாருக்கு? நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு விளையும் பயிர் முளையிலேயே தெரியுமா? இப்போ என்ன இவர் வந்து முளைச்சி தள்ளிட்டாரு, இவருக்கு என்ன தெரியாமல் போயிடுச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ vijay ஒரு அரசியலுக்கு ஒரு புதியதாக வரக்கூடியவர். அவரின் மீது உனக்கு இருக்கக்கூடிய குற்றங்களோ குற்றங்கள் என்பது ஒன்றே ஒன்று சிக்கிக்கிச்சு. என்ன சிக்கிச்சு? கரூரில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த கரூரில் நடந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களினுடைய மரணத்தின் போது எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் செய்து கொண்டிருந்தால், ஒரு ஆண்மையுள்ள ஒரு அரசியல் செய்து கொண்டிருந்தால், உண்மையிலேயே இவங்கெல்லாம் ஒரு ஆம்பளையா இருந்திருந்தா, உண்மையிலேயே இவங்களுக்கெல்லாம் தில்லுன்னு ஒன்று இருந்திருந்தா அன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருக்கணும். விமர்சனம் பண்ணுவது உங்களுடைய கருத்துரிமை, நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கணும். இங்கே இந்த ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஒரு பேருனுடைய மரணங்களுக்கும் காரணம் vijay தான், வேற யாருமே இல்லை. விஜயை பிடிச்சி உள்ளது வைங்க, விஜயை வெளியில விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா உண்மையிலேயே நான் சொல்றேன், ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கேன்னு சொல்லலாம். இப்போ திமுக தவெகவுக்கு எதிராக களத்தில் நிற்கிது. ஏன்னா திமுகவுக்கு தடையா இருப்பது தவெக தான். அப்போ திமுகவுக்கு என்ன மிக முக்கியமான நோக்கம்? தவெகவை எப்படி அழிச்சிடணும். அப்போ அதற்கான சதித்திட்டங்களை செய்து செய்து கொண்டு இருக்கு திமுக. இப்போ அதிமுக என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று, அதிமுகவும் சேர்ந்து நீ விமர்சனம் பண்ணி இருந்திருக்கலாம், விமர்சனம் பண்ணி தான் பண்ணி இருந்திருக்கணும், பண்ணியிருக்கணும். vijay சரியில்லை, vijay தான் கொலை பண்ணாரு, அதனால தான் vijay பயந்து ஓடிட்டாரு அப்படின்னு அன்றைய காலங்களில் விமர்சனம் பண்ணியிருக்கணும். அதே போல் இந்த ஆண்மையுள்ள அரசியல் அரசியல் பண்ணுற பாஜக காரனுங்க, பாஜக காரன்லாம் பாரத் மாதாக்கு ஜே சொல்கிறான்ல, இந்த ஆண்மையுள்ள அரசியல் பண்ண பாஜக காரன்லாம் என்ன பண்ணியிருக்கணும்? அன்னைக்கு vijay தான் இந்த கொலைக்கு காரணம், இந்த குற்றத்திற்கு காரணம் vijay தான், விஜயை கைது பண்ணணும், vijay மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லியிருந்தா, நான் இப்பவும் சொல்கிறேங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆண்மையுள்ள அரசியல்வாதிகள்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஆண்மையையும் எல்லாத்தையும் வேட்டிக்கிட்டு எல்லாம் ஓரமாக வச்சுக்கிட்டு இப்போ வந்து இருந்துக்கிட்டு நாங்கள் தான் பேசுறது உண்மை அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம்? தூத்துக்குடி துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு எடப்பாடி போகலை, அது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு படுகொலை. ஆனால் அது ஏன் போகலைன்னு கேள்வியை கேட்டால் நான் பத்திரிகையில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறாருன்னா, இந்த கேனப்பைய ஊரில் கிறுக்கு பைய நாட்டாமை இருந்ததுக்கு உதாரணமா இல்லையா? இப்படி ஒரு முதலமைச்சரை நீங்கள் நீ நம்ம தேர்ந்தெடுக்கல, தானா கூவத்தூரில் கூத்தடிச்சு இவங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டானுங்க. கூவத்தூரில் ஆள் இல்லாமல் யாரை போடலாங்கிற சூழ்நிலைகள் இல்லாமல் கடைசியாக வந்து சிலுவம்பாளையத்திலேருந்து வந்த எடப்பாடியை பழனிசாமியை கடைசியில் இவன் தான் காலில் விழுந்து கிடப்பான்னு அந்த அம்மா போட்டுச்சு, சின்னம்மா சசிகலா. இது இதை இது இவர் என்னமோ ஆட்சியை பிடிச்சி, இவர் என்னமோ தனிப்பட்ட முறையில் தேர்தலில் வந்து அம்மையார் ஜெயலலிதா இறந்து போனதுனால தானே இவர் ஆட்சிக்கு வந்தார். எடப்பா ஓபிஎஸ்க்கு வாக்கியா வரப்பு தகராறும் அவங்களுக்கும் சின்னம்மையாருக்கும் ஓபிஎஸ்க்கு வாக்கியா வரப்பு தகராறு இருந்ததுனால தானே இவர் உள்ளே வந்தார். இல்லைன்னா சிலுவம்பாளையம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏணி வச்சா எட்டி இருக்குமா இது? இதுக்கு முன்னாடி அரசியலில் யாருக்காவது எடப்பாடி பழனிசாமியை தெரியுமா? இல்லை. அப்போது எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அரசியல் பேசணும்னா எப்ப பேசியிருக்கணும்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டின் போது vijay செய்தது தப்புங்க, அவரு அங்கேருந்து பயந்து ஓடி போயிட்டாரு, அவர் மீது எஃப்ஐஆர் போடுங்க, vijay தான் கழுத்தை நெரிச்சு எல்லாரையும் கொன்னுட்டாரு அப்படின்னு நீ உண்மையான ஒரு ஆண்மையுள்ள அரசியல்வாதியாக இருந்தால் பண்ணியிருக்கணும், செஞ்சிருக்கணும், பேசியிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு சட்டமன்றம் வரைக்கும் போய் தவெக மேலே தப்பு இல்லைங்க, அவங்க மீது எந்த தப்பும் கிடையாது, அவர் அந்த கட்சி தலைவரின் மீது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சட்டமன்றத்தில் போய் நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க. சட்டமன்றத்தில் முட்டு கொடுத்துட்டு இப்போ என்னங்க மாதம் ஜனவரி முடிய போகுது, பிப்ரவரி வரப்போகுது. அது நடந்தது எப்போங்க? செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. அப்போ செப்டம்பர் இருபத்தி ஏழால இருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஜனவரி எண்டு வந்துருச்சுங்க. நாலு மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. இந்த நாலு மாதம் நாலு மாதம் முடிஞ்சிருச்சு. இந்த நாலு மாதம் முடிவில் நீ வந்து நாலு மாதம் கழித்து ஒரு அரசியல் பண்ணுறிய, இதுக்கு பேர் அரசியலாங்க? ஆ? இதுக்கு பேர் அரசியலா? இதுக்கு பேர் அரசியல் கிடையாதுங்க. இதுதாங்க அயோக்கியத்தனம். இதுதான் அயோக்கியத்தனம். அரசியலினுடைய அயோக்கியத்தனம் என்பது தங்களினுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல இவனுங்க பச்சோந்தி மாதிரி தங்களை மாற்றிக்கொள்வது. இதுதான் அரசியலினுடைய அயோக்கியத்தனம். எடப்பாடி பழனிசாமியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. எவன் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். நானூத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறான், ஆ-, ஆறாயிரம் கோடிங்கிறான், அறநூறு கோடிங்கிறான். ஐயோ ஐயோ, என்ன கோடியோ எல்லாம் ஒரே கோடி. டெண்டர் வழக்கு, அந்த வழக்கு, கொலைநாடு கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, எல்லா வழக்கும் எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கு இருக்கு. அதனால தான் நம்ம பாஜகவுக்கு வேட்டியை அவுத்து போட்டுவிட்டு அங்கே உட்காந்து அவங்களுக்கு உட்காந்து காலில் விழுந்து கையில் விழுந்து நாம் அந்த இந்த ஊர்களில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா நாம் எல்லாம் எங்கே வாழ்வோம்? ஜெயிலில் தான் வாழ்வோம். இப்படி ஒரு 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 குற்ற ஒரு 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 குற்றவாளியாக இருந்து கொண்டு இவர் அரசியல் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இதுதான் இவரினுடைய அரசியல். இப்போ vijay என்ன குற்றத்தை பண்ணிவிட்டு அரசியலுக்கு வந்தார்? இப்போ விஜயால் இந்த நாடு என்ன பாதிப்படைஞ்சிருக்கு? விஜயால் வந்து என்னென்ன குற்றங்களை செய்து சமூகத்தில் அநீதிகளை செஞ்சிருக்கிறாரு? இவரால் என்ன யார் பாதிப்படைந்து எல்லாரும் நடுத்தருவுக்கு வந்து யாரை நின்றுட்டு இருந்தாங்க? அப்படி எப்படி எத்தனை எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் இவர் வச்சிருந்து இந்த நாட்டை நாசம் பண்ணியிருக்கிறாரு? இது எப்படிங்க நியாயம்? இவரினுடைய ஒரு இவரோட ஒரு ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கொடி பறக்குது, கொடி ஆட்டிட்டாங்க, கொடியை காட்டிட்டாங்க, ஆயுத எழுத்து போட்டாங்க, எங்களோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு சொன்னது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதுல பாருங்க, இவங்க எல்லாருமே இந்த கேன பயலுக தான், கிறுக்கு பயலுக தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதிமுகவினுடைய டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன் தவெக கொடியாட்டுறான். அப்போ இதுக்கு மேலே ஒரு அயோக்கியத்தனம் வேணுமா? எடப்பாடி பழனிசாமி அங்கே உள்ளவங்கிட்ட சொல்லி ஒரு ஆளை போடுப்பா, கொடியை காட்ட சொல்லுப்பா, நான் அதை வச்சு கொஞ்சம் பில்டப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருப்பாப்புல. இதுதான் அப்போது புதியதாக ஒரு பிறந்த ஒரு கட்சியை நீங்கள் பெரிய அதிமுக பரம்பரை அரசியல், முப்பத்தி ஒரு ஆண்டுகால அரசியல், எடப்பாடி பழனிசாமி ஐம்பத்தி ஒரு வருஷம் அரசியல் இருக்கிறாரா சிலுவம்பாளையம் பழனிசாமி ஐம்பத்தி ஒரு வருஷம் அரசியலில் இருக்கிறவர் தான் சசிகலா அம்மையார் காலில் விழுந்து பிறண்டு உருண்டு செருப்பு நக்கிட்டு போனார். அதற்கப்புறம் நம்ம இப்போ எடப்பாடி பழனிசாமி ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் அரசியலில் மிகப்பெரிய அனுபவத்தை பெற்ற எடப்பாடி பழனிசாமி தான் கொடியை காட்டிட்டாங்க, கொடியை காட்டிட்டாங்க, ஆயுத எழுத்து போட்டுட்டாங்க, நம்ம தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு எதுக்கு சொன்னாராமா? இவங்க தான் உங்களுக்கு தான் தெரியுதில்ல, vijay தான் பெரிய ஒரு அரசியலில் ஒரு கரூரில் நடந்த சம்பவத்துக்கு குற்றவாளி, அப்புறம் ஏன் கொடியை காட்டிட்டாருன்னு நீ எதுக்கு வந்து அங்கே கத்திக்கிட்டு கிடக்குற? நீ தான் பாரம்பரியம் பாரம்பரிய அரசியல் பாரம்பரிய அரசியல் வச்சிருக்கிற கட்சி, பெரிய அரசியல்வாதிகள் நீங்கள். நீங்கள் ஏயா நீங்கள் ஏயா வந்து தவெகவை கூப்பிடுற? தவெக வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் உறுதி இறுதி. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிடலாம். அதனால் இவ்வளவு காலம் இவர் என்ன பண்ணார்? தவமாய் தவம் கிடந்தார். த எப்போ வரும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தவம் கிடந்தார். இன்னைக்கு வரலைன்னு உடனே பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்களாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய சொம்பு அரசியல்வாதிகளுக்கு ஒரு கேள்வி, இவங்கெல்லாம் அரசியல் பண்ணும்போது எப்போ இப்படி தான் நிற்பாங்க, இப்படி. ஏன்னா பொம்பளை முன்னாடி இப்படி தான் நிற்பானுங்க. அதற்கப்புறம் இவங்க அரசியல் எங்கெங்க, இவங்களுக்கு என்னங்க தெரியும் அரசியல்னா? பிளாக்ல டிக்கெட் விற்கிறீங்கன்னா ஒரு பிளாக்ல வந்து ஒரு நடிகர் வந்து ஒரு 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 பெரிய ஒரு ஆயிரம் பேரை வச்சு ஒவ்வொரு தேட்டர்லையும் நூறு நூறு பேர் ஐம்பது ஐம்பது பேர் போட்டு நீங்கள் டிக்கெட் விற்றுட்டு வாங்கன்னு சொல்லுவாரா? பிளாக்ல டிக்கெட் விற்கிறது அந்த தியேட்டரு செய்யும், அதை தடுக்க வேண்டியது காவல்துறையும் காவல்துறை தானே. அப்போ நீங்கள் தடுத்திருக்க வேண்டியது தானே. மாறி மாறி நீ முப்பத்தி ஒரு வருஷம் ஆட்சி புரிஞ்சேன்னா நீ என்ன பண்ண முப்பத்தி ஒரு வருஷம் ஆட்சியை? அப்போ பிளாக்ல உள்ள டிக்கெட்டை தடை பண்ணு, பிளாக்ல டிக்கெட் விற்கிறவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுப்பேன்னு ஒரு சட்டத்தை உருவாக்கியிருந்தா அது நடந்திருக்காதுல்ல. தியேட்டரில் வந்து அரசினுடைய என்ன விலையோ அந்த விலையை தான் விற்கப்படணுங்கிற சட்டத்தை நீ அந்த காலத்துலேருந்தே உருவாக்கியிருக்க வேண்டியதானே, ஏன் உருவாக்கலை? இதையெல்லாம் என்னமோ vijay என்னமோ இங்கே உட்காந்து எல்லாருக்கும் வாங்கப்பா வாங்க வாங்கப்பா வாங்க அப்படின்னு அவர் என்னமோ பிளாக்ல டிக்கெட் விற்று கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பிளாக்ல டிக்கெட் விற்று சம்பாதிக்கிறாராம். அவர் என்ன பிளாக்ல டிக்கெட் விற்றாம்னா இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட முடியுமா? இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை வாங்கிடுவீங்களா? இது எல்லாமே இவனுங்க இவனுங்க அதாவது வெறும் வாயில வெத்தலையை போட்டு மெல்ற மாதிரி பேசுவதற்கு இவனுங்கள்ட்ட ஒன்றும் கிடையாது. இவனுங்கனால வந்து ஒரு கட்சியை எந்த ஒரு இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை இவங்களால எந்த விதமான குறைகளும் சொல்ல முடியாது. குறைகள் சொல்வதற்கு இங்கே ஒன்றுமே இல்லை.
என்ன இருக்கு குறைகள் சொல்வதற்கு? கட்சி புது கட்சி, இப்பதான் அவங்க வந்து கட்சியை கொண்டு வராங்க. ஆனாலும் இவர் விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்து, நம்ம விக்கிரவாண்டி மாநாடை கூட விட்டுருங்க, அது அவர் முத முத தூங்கினார். விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே எம் அதிமுக கழகம் அடிமையாக இருக்குது அப்படிங்கிறத சொன்னார். அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி மதுரை மாநாட்டில் மா மதுரை மாநாட்டில் ரொம்ப தெளிவாக சொன்னார், அதிமுகங்கிற கட்சி ஒரு அடிமையாக இருக்குது, இதற்கு தான் ஒரு கட்சி உருவாக்கப்பட்டதா, அந்த கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கிறீங்க, இந்த தொண்டர்களினுடைய மனநிலை இந்த தொண்டர்களினுடைய மனநிலை எவ்வளோ என்ன நிலையில் இருக்கும், அப்போ இந்த தொண்டர்களையும் அடமானம் வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை அவர் கேட்குறார். அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி அதிமுகங்கிற ஒரு கட்சியை அடமானம் வச்சு லேடியா மோடியா அப்படின்னு இருந்த தமிழ்நாட்டினுடைய ஆதிக்கத்தை செலுத்திய இந்த இரும்பு பெண்மணியாக திகழ்ந்த இந்த கட்சியில இந்த கட்சியை எல்லா விடயங்களுக்கும் அடமானம் வச்சிருக்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் மதுரை மாநாட்டில் முன்வைக்கிறார். அங்கேருந்து பக்கத்தில் தான் நம்ம கம்பூரா கடம்பூர் செல்வராஜா ஏதோ ஒரு செல்வராஜா அங்கே தான் இருக்கிறாரு. நம்மால் இந்த தெர்மோகோல் விட்டார் விஞ்ஞானி அவர். அப்போல்லாம் அவர் அக்டோபர்லேருந்து பேசாமல் இருந்துட்டு இப்போ எப்போ அக்டோபருங்க எவ்வளோ மாதங்க ஆச்சு, ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சா? அவ்வளோ நாள் பேசாமல் இருந்துட்டு இப்போ தான் அவர் அவர் வந்து வெள்ளையும் சொல்லையும் வந்து இப்போ தான் பேட்டி கொடுக்குறாரு. இது படம் இல்லை டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு சொல்கிறதுக்கு, இது அரசியல். சரி, அரசியல்னா இப்போ நீங்கள் என்ன இவ்வளோ காலம் என்ன அவியல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா, இல்லை இவர் இப்போ தான் நீங்கள் வயசுக்கு வந்தீங்களா? பேச வேண்டியதானே பாஸ். அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி ஆண்மையுள்ள ஒருத்தனா வந்து ஓ ஊரில் வந்து பேசிட்டு போயிருக்கும்போது அன்னைக்கு என்ன பண்ணீங்க? அடுத்த நாளே பேட்டி கொடுத்துருக்க வேண்டியதானே. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதற்கப்புறம் நம்ம இன்னொருத்தர், அவர் யாரோ ஒரு துணை பொதுச் செயலாளரா, அவர் யாரோ ஒருத்தர், அவர் இது ஒரு கலப்படம் கலப்படம் கலப்படம், vijay ஒரு கலப்படமா, இவர் என்ன அவர் இவர் இவர் என்ன கலப்படம் பண்ணுறாங்கிற இவர் பக்கத்தில் உட்காந்து பார்த்தாருங்கிறது எனக்கு தெரியல. ம் உங்கள் கட்சியே ஒரு கலப்படம். இங்கேருந்து நீ சின்னம்மா சின்னம்மான்னு காலில் விழுந்து அந்த அம்மா காலை வாரி விட்டுவிட்டு அப்புறம் அப்படியே ஓபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு போய் க ஓபிஎஸ் காலில் விழுந்து ஓபிஎஸ் காலை வாரி விட்டுவிட்டு இப்போ எடப்பாடி எடப்பாடின்னு இருக்கிறீங்க. இவங்கள மாதிரி ஒரு கலப்படமும் ஒரு களவாணி பயல்களும் ஒரு கூட்டு களவாணிகளும் இங்கே எங்கேயாவது இருக்குது அரசியலில்? அரசியலில் ஒரு பச்சை துரோகம், பச்சை துரோகி இப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு நவீன உலகத்தில் ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ்ந்து கொண்டிருப்பது எடப்பாடி இல்லையா? அதிமுகங்கிற ஒரு கட்சி கட்சியினுடைய நிலை என்பது இன்னைக்கு வேட்டியை அவுத்து போட்டுட்டு, ஒரு காலத்தில் ஒரு படம் ஒன்று எடுத்தா வேட்டியை மடிச்சுக்கிட்டு இவங்களுக்கு படம் எடுக்கணுமா வேட்டியை அவுத்து போடு அப்படின்னு போயிட்டு அங்கே போய் டெல்லியில் போய் எல்லா விடயங்களுக்கும் டெல்லியில் என்டிஏல ஒரு கூட்டணியை கூட டிடிவி தினகரனை கூட பாஜக காரவங்க முடிவு பண்ணி கொண்டு வராங்களே, தேதிமுக கூட்டணியை கூட பாஜக காரவங்கள வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை கூட பாஜக காரவங்களை வந்து பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருந்து பொதுச் செயலாளர் இருந்து என்னத்தை கிழிச்சு விட்டாரு? இப்ப அவரால் என்ன செய்ய முடிஞ்சது?
ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியும் கூட கூப்பிட முடியலையே. எடப்பாடி கூப்பிட்டா யாரும் வர்றது இல்லையே. ஏன் இந்த நிலை? இது ஒரு இதுதான் ஒரு அரசியல், இதுதான் ஒரு அரசியலா? இந்த அரசியலை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? விஜயை விமர்சனம் செய்வதற்கு எடப்பாடிக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு? ஒரு கட்சியை உருவாக்கும் போது, ஒரு கட்சியை முதன் முதல்ல உருவெடுக்கும் போது, வளர்க்கும் போது, அந்த கட்சியை அதிகாரப்பூர்வ கட்சியாக ஆக்குவதற்கு முன்னதாக இருந்தே ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலமைச்சர் தான் தான் என்று க அரசியலுக்கு வர்றாரு. அரசியலுக்கு வந்துட்டார். தான் தான் அரசியல் முதலமைச்சர். அதிமுக கூப்பிடு, நீ கூப்பிடணுமா, உன் கட்சிக்கு நான் தான் முதலமைச்சர், நீ வேணா கூட்டணிக்கு வா சொன்னாரா சொல்லலையா? ஒரு கட்சியினுடைய தலைவர் என்றால் இப்படி இருக்கணும். நீ எங்கெல்லாம் சுத்தி கூவத்தூர்ல கூத்தடிச்சு, கூவத்தூர்ல சாராயத்தை ஊற்றி கொடுத்து, பொம்பளைங்களை கூட்டிக்கிட்டு வந்து எல்லாரும் மாமா வேலை பார்த்து, அதற்கப்புறம் யாரை போடலாம் யாரை போடலாம் யாரை போடலாம்னு முதலமைச்சரை தேடி இந்த ஆள் தான் ஒரு வாயிலா பூச்சாண்டியா இருக்கிறாப்புல, பார்க்கும்போது ஷீ இப்படி இருக்கிறான், சரி இவனை பிடிச்சி போடுவோன்னு போட்டு கடைசியில் காலில் விழுந்து கையில விழுந்து கண்ணியமாக இருப்பாருன்னு பார்க்கும்போது கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருப்பாருன்னு நினச்சி அவரை காலில் விழுக வச்சு இடமெல்லாம் கொடுத்தா, அதற்கப்புறம் இவர் பண்ண சேட்டை கொஞ்சம் சேட்டையா? அதிலிருந்து அப்படி வந்து அரசியலுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விஜயை விமர்சனம் பண்ணலாமாங்க? இது என்னங்க இது? ஆ? மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குதுங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தர் என்னங்க தகுதி இருக்குது? முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு என்னங்க தகுதி இருக்குது? அதிமுகவில் இவ்வளோ காலம் இருந்திருந்தா அதிமுகவில் எல்லா கா காலம்தான் ஆள் தான் இருக்கிறான். கருப்பனும் சுப்பனும் எல்லாரும் தான் அதிமுகவில் இருக்கிறான். யார் தாங்க அதிமுகவில் இல்லை? அதிமுகவில் அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆருக்காக இருக்கிறான். கருப்பன் சுப்பன் எல்லாரும் தான் இருக்கிறான். இங்கே எடப்பாடி மட்டும் இல்லை, எல்லாரும் தான் இருக்கிறான். எடப்பாடிங்கிற ஒரு ஆளை எங்களுக்கு இப்போ தான் தெரியும். இந்த கூவத்தூர் கூத்துக்கு அப்புறம் தான் தெரியும். இதுக்கு முன்னாடி தெரியுமா எடப்பாடியை? தெரியுமா? இப்போ ஓபிஎஸ்சியாவது தெரியும், எடப்பாடியை யாருக்குமே தெரியாது. ஆகவே விஜயை விமர்சனம் செய்வதற்கு செய்யும் அளவிற்கு எடப்பாடிக்கு எந்த விதமான ஒரு தகுதியும் கிடையாது. அடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி, அடிமையினுடைய அடையாளமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி, இந்த கட்சி அதிமுகங்கிற ஒரு கட்சியை வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தரமட்டமாக்கலை தமிழக வெற்றி கழகம் தரமட்டமாக்கி ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை குழி தோண்டி புதைக்கும். அதிமுகவை குழி தோண்டி புதைக்க போகிறது தமிழக வெற்றி கழகம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடக்குதா இல்லையான்னு. அண்ணன் vijay மீது எனக்கு ஒரு கோபம் இருக்குது. இந்த ஊழல் சக்தின்னு ஏன் ஆரம்பத்தில் சொல்லலைன்னு, ஆரம்பத்திலிருந்து ஊழல் சக்தி என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அவர் சொன்ன சொல்லாதது ஒரு பெரிய தப்பு. அதனால் அவர் இவ்வளோ காலம் உன்னை விட்டு வச்சிருக்கிறத, உன்னை வளர விட்டுருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நீ பெரிய பாரம்பரியம், பாரம்பரிய கட்சி, பாரம்பரிய கட்சியில் உங்கள் அம்மையார் மீது இருக்கக்கூடிய ஊழல், மூன்று விதமான ஊழல், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, டான்சி ஊழல் வழக்கு, அதிகாரத்தை பயன்படுத்தி அளவுக்கு அதிகமாக சொத்து குவிப்பு, வண்ண தொலைக்காட்சி, பிளசன் ஹோட்டல் ஊழல் அப்படின்னு எண்ணற்ற ஊழல் வழக்குகள். என்னையா ஒரு ஆளுக்கு வந்து எண்ணூறு கிலோ தங்கமாக வேணும், ஒரு ஆளுக்கு இருபத்தெட்டு கிலோ இருபத்தி எண்ணூறு கிலோ வெள்ளியா வேணும், ஒரு ஆளுக்கு என்ன இருபத்தெட்டு கிலோ தங்கம் வேணுமா, எழுநூற்றம்பது ஜோடி செருப்பு வேணுமா? இது என்னங்கய்யா அது? இப்படி ஒரு ஆட்சியா? அளவுக்கு அதிகமாக சொத்து சொத்து சேர்த்து அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி உறுதி செய்யப்பட்டு நான்கு ஆண்டுகள் சிறையில் அடைக்க அடைக்க சட்டம் நீதிபதி சட்டத்தை இயற்றி நூறு கோடி ரூபாய் அபராதம் விதித்து, இதெல்லாம் எங்கெங்க நடந்துச்சு? எங்கே நடந்துச்சு? யார் எங்கேடா வந்து பேசுறீங்க? பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஊரையும் உலகையும் ஏமாற்றிக்கொண்டு அயோக்கியத்தனத்தையும் செய்து செய்து கொண்டு ஒட்டுமொத்தமாக தனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை குட்டிகள் பிள்ளைகள் முதல் அனைவரும் ஊழல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பேசலாமா வெளியில வந்து? விஜயை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன என்ன அதிகாரம் இருக்கு? விஜயை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? எந்த விதமான ஒரு அருகதையும் இல்லை. தமிழக வெற்றி கழகம் தனித்துவம், அதனுடைய மகத்துவம். ஒட்டுமொத்தமாக அதிமுகங்கிற ஒரு கட்சியை குழி தோண்டி புதைக்கல, புதைக்கும். இது நடக்கும், நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.